ஆசிரியம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று தரம் 4 மற்றும் 5 மாணவர்களுக்காக தமிழ் மொழியில் திணை மற்றும் பால் தொடர்பான விளக்கத்தை இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். முதலாவதா நம்ம பார்க்க போற விடயம் என்னன்னா திணை. திணை எனும் சொல் சாதி, இனம், ஒழுக்கம் என பல்வேறு பொருள்களை தருகின்றது. இங்கே இனம் என்ற பொருளில் திணை எனும் சொல் இடம்பெறுகின்றது. உலகில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் திணை அடிப்படையில் நாம் இரண்டாக பிரித்து நோக்கலாம். ஒன்று உயர்திணை, மற்றொன்று அஃறிணை. அடுத்ததாக உயர்திணை மற்றும் அஃறிணை பற்றிய விளக்கங்களை பார்க்கலாம். உயர்திணை. உயர்திணை என்றால் பகுத்தறிவு கொண்ட மக்களையும் தேவரையும் நரகரையும் குறிப்பது உயர்திணை எனப்படும். இங்கே மக்கள் எனும் சொல் உலக மக்களையும், தேவர் எனும் சொல் கடவுளையும், நரகர் எனும் சொல் நரகத்தில் வாழ்பவர்களையும் குறிக்கின்றது. தேவர் நரகர் என்று குறிப்பிடப்படுபவர்கள் இந்த உலகத்தில் வாழவில்லை என்றாலும் மக்களின் நம்பிக்கையின் அடிப்படையில் இவர்களும் உயர்திணை என்றே குறிப்பிடப்படுவார்கள். இங்கே உயர்திணைக்கான சில உதாரணங்கள் காட்டப்பட்டுள்ளது. அப்பா, கடவுள், சிறுவன், அம்மா, ஆசிரியர். அடுத்ததாக அஃறிணை. மக்கள், தேவர், நரகர் அல்லாத பிற உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருட்களை குறிப்பது அஃறிணை எனப்படும். அதாவது 6 அறிவில் குறைந்த பொருட்கள் எல்லாம் அஃறிணைக்குள் உள்ளடக்கப்படுகின்றது. இதில் ஊர்வன, பரப்பன, உயிரில்லாதவை அனைத்தும் உள்ளடங்கும். இங்கே உயிருள்ளவை, உயிரற்றவை என இரண்டாக பிரித்து உதாரணங்களை நோக்கலாம். உயிருள்ளவைக்கு சில உதாரணங்கள் நாய், கிளி, மரம், பூச்சி. அதாவது பறவைகள், விலங்குகள், தாவரங்கள், பூச்சி இனங்கள் எல்லாம் அஃறிணைக்குள் உள்ளடக்கப்படுகின்றது. உயிரற்றவைக்கு சில உதாரணங்கள் வீடு, மேசை, கல் போன்ற உதாரணங்களை குறிப்பிடலாம். மனித உறுப்புகள் கூட அஃறிணைக்குள் உள்ளடக்கப்படும். அடுத்தது நம்ம பால் தொடர்பான விளக்கத்தை பார்க்க போறோம். பால் என்றால் பகுப்பு அல்லது பிரிவு என்று பொருள்படும். திணை அடிப்படையில நம்ம பாலை இரண்டு வகையா பிரிக்கலாம். முதலாவது உயர்திணை பால், இரண்டாவது அஃறிணை பால். உயர்திணை பால் என்பது உயர்திணை பிரிவினரை குறிப்பது உயர்திணை பால் எனப்படும். அஃறிணை பால் என்பது அஃறிணை பொருட்களை குறிப்பது அஃறிணை பால் எனப்படும்.
ஒரு படவரைமின் மூலம் பாலின் வகைகளை இங்கே நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். திணை அடிப்படையில் உயர்திணைப்பால், அஃறிணைப்பால்னு இரண்டாக நம்ம பிரிக்கலாம். உயர்திணைப்பாலை நம்ம 3 வகையாகவும் அஃறிணைப்பாலை 2 வகையாகவும் பிரிக்க போகிறோம். உயர்திணைப்பாலை முதலாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால் அப்படின்னு 3 வகையாக நம்ம பிரிக்கலாம். அஃறிணைப்பாலை ஒன்றன் பால், பலவின் பால் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாம். ஓகே, இப்போ இந்த ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால் பற்றின விளக்கத்தை அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். அடுத்ததா ஆண்பால். உயர்திணை பொருட்களில் ஆண்களின் ஒருமையை குறிப்பது ஆண்பால் எனப்படும். இங்க சில உதாரணங்கள் காட்டப்பட்டுள்ளது. ராஜா, பாடகன், அப்பா, இது போன்ற உதாரணங்களை குறிப்பிடலாம். அடுத்ததாக பெண்பால். உயர்திணை பொருட்களில் பெண்களின் ஒருமையை குறிப்பது பெண்பால் எனப்படும். இங்கு உதாரணங்கள் சில: ஷீலா, பாட்டி, மாமி, அதாவது பெண்களுடைய பெயர்கள் இதில் உள்ளடக்கப்படும். அடுத்தது பலர்பால். உயர்திணை சார்ந்த எல்லா பன்மை சொற்களும் பலர்பால் எனப்படும். உதாரணமா பெண்கள், ஆண்கள், மக்கள். மக்கள் என்ற சொல்லுக்குள்ள ஆண்கள், பெண்கள் இருபாலாரும் உள்ளடக்கப்படுவார்கள். அடுத்ததாக ஒன்றன்பால். அஃறிணை பொருட்கள் ஏதேனும் ஒன்றை குறிப்பது ஒன்றன்பால் எனப்படும். இதுவும் ஒருமையில தான் காட்டப்படும். சில உதாரணங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. வண்ணத்து பூச்சி, இல்லை, சிங்கம். அடுத்ததாக பலவின்பால். அதாவது அஃறிணை பொருட்களில் பலவற்றை குறிப்பது பலவின்பால் எனப்படும். உதாரணமாக பறவைகள் சொல்லலாம், பூனைகள், வண்ணத்து பூச்சிகள். இது பன்மையில தான் வரும். இறுதி அம்சத்துக்கு வந்துட்டோம். அதாவது பால் தொடர்பான ஒரு சின்ன சாராம்சத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அதாவது உயர்திணைப்பால், அஃறிணைப்பால் ஆகிய இரண்டையும் சேர்த்து பால்களின் மொத்த எண்ணிக்கை 5. அதாவது ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இது நேரம் வரைக்கும் திணை மற்றும் பால் தொடர்பான விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஆசிரியம் பேஜுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.